வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நிறைய பேர் கேட்குறீங்க, சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு இருக்கா இல்லையா? நிச்சயமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரவு. ஸோ இது ஒரு மணி நேரம் முன்னையும் இருக்கலாம், பின்னையும் இருக்கலாம். ஒவ்வொரு அயனாம்சத்துக்கு பொறுத்த வரைக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கும். மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். ஸோ இதில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு திருக்கண வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனீஸ்வரன் கோவில்களில் நான் விழா எடுக்கிறதுனால அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் முறைப்படி இந்த ஆண்டு இல்லை. ஸோ வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம், நம்ம திருக்கணிதம் கிடையாது, திருக்கு கணிதம். அதாவது வாக்கியம் வந்து பழைய ஸ்லோகங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கம், அது அப்படியே கண்டினியூ ஆகுது. ஆனால் திருக்கணிதம் என்ன ஆகுதுன்னா, கிரகங்களினுடைய சலனங்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்ணால் பார்த்து அதை சரி செஞ்சு, அதுக்கு பேர் தான் திருக்குனா பார்வைகளின் மூலம் சரி செய்த திருக்கு கணிதம். திருக்கணிதம்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அது ஒரிஜினல் பேர் திருக்கு கணிதம். அதாவது கண்களால், திருக்கென்றால் பார்வை என்று பெயர். அப்போ கண்களால் பார்த்து அந்த சலனங்கள் வரக்கூடிய மாற்றங்களையும் கணிதம் செய்து, ஸோ இதை வந்து ஒரு ரகுநாத ஆச்சாரியார் அப்படிங்கிறவர் தான் பிரிட்டிஷ் காலத்திலேயே இந்த ஏற்பாடுகள் செஞ்சு திருக்கணித பஞ்சாங்கம்ங்கிறதே உருவாகுச்சுங்க. ஸோ இந்த திருக்கணித பஞ்சாங்கம் உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பஞ்சாங்கம். ஒரு சில பகுதிகளில் இன்னும் வாக்கியங்களில் பார்க்கப்படுகிறது. அது அவரவர்களோட விருப்பம். நம்ம யாரையும் குறை சொல்ல இந்த வீடியோ பதிவு கிடையாது. ஸோ இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போது சனிப்பெயர்ச்சி உண்டு. அதற்கு உங்களுக்கு ஒரு ஒரு தோராயமான எடுத்துக்காட்டு என்றால், ஸோ ஆகா அதாவது நாற்பது மாடி ஐம்பது மாடி கட்டடங்களிலிருந்து குலுங்கி நீர் வந்து வெளியேறி ஒரு ஒரு பிம்பத்தை உங்களுக்கு தோற்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது மியன்மார்லேயும் தாய்லாந்துலேயும் நிலநடுக்கம் ஏற்பட்டு சில கட்டடங்கள் இடிந்ததையும், ஆனால் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல்லிருந்து தண்ணி அருவி போல நாற்பது மாடி கட்டடத்திலிருந்து ஐம்பது மாடி கட்டடத்திலிருந்து கொட்டுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து சனி பெயர்ச்சியினுடைய ஒரு ஒரு அடையாளம். ஏன் அப்படின்னா சனி மீன ராசிக்கு நீர் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. ஸோ இது கடல் மற்றும் நீர் ராசிகளை பற்றி குறிப்பிடுறதுனால இந்த இடத்துல இந்த சனி பெயர்ச்சியில் கட்டடங்கள் இடிதலும், பெரிய மாடியிலிருந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கிற தண்ணி தெரிச்சு வெளியே விழுந்ததை உங்களுக்கு ஒரு வீடியோவாக பார்த்துருப்பீங்க. இது ஒரு சான்றுங்க, ஒரு அடையாளம். ஸோ இது போல நிறைய சான்றுகள் இருக்குது. நம்ம இப்போதைக்கு திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி இருக்குது. சனிப்பெயர்ச்சி பற்றின ஒரு முழு விளக்கமான பலன்கள் வீடியோ பதிவை அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களுக்கு வெளியிடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.